எந்த டாக்டர் சொன்னா சொல்லு?
எங்கள்கிட்ட சொல்ற பிரகாரம் நாங்க
அதை நிப்பாட்டு. எந்த டாக்டர் சொன்னாங்க? எந்த டாக்டர் சொன்னாங்க?
அங்க டாக்டர் இருக்காங்க.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சிஎம் வந்து எமர்ஜென்சி மட்டும் தான் பார்க்கணும்னு சொன்னாரா?
டாக்டர்
சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டேன். எந்த அவங்க வாங்க வாங்க, உனக்கு தெரியுதானே? என்ன பத்தி யாரும் தெரியுதா? வாமா வா வா வா, இங்க வாமா, நீ வாமா, நீ தானே சொன்ன இந்த பிள்ளைக்கு முடியல, நீ தானே சொன்ன, வா.
அட அங்க கேளுங்க சார்.
அப்படி என்ன இங்க வா வா காமி வா வாமா.
எமர்ஜென்சி.
எந்த எமர்ஜென்சினா இது என்ன இப்ப எமர்ஜென்சி இல்லையா? செத்து போயிருமா மொத்தமா? அப்படியே சீரியஸா இருக்கும்போது தான் வரணும் ஹாஸ்பிட்டலுக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏக்கு வரணும்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏக்கு இருக்கு? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏக்கு இருக்கு? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏக்கு இருக்கு? சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டேன், மெசேஜ் அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு தான் இங்க வர்றேன். எது எங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லையா? பணம் இல்லையா? பணம் இல்லாம பார்க்க வந்தோமா?
காலைல
பணம் இல்லாம பார்க்க வந்திருக்கானா? எதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு? வாங்க வெளில வாங்க, வாமா நீ வா.
அப்ப திடீர்னு முடியல ஜுரம்லாம் சொல்லிட்டாங்க ஒரு டைம் பிள்ளைக்கு முடியல.
எல்லாம் அப்படியே இது அப்படியே சிஎம் போவோம் வா. உன் வேலை போதா இல்லைன்னு பாரு, வா. டாக்டர் வேலைக்கு போவோம் வா. வாமா நீ டாக்டர் தானே வா, இங்க வா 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 வா. அப்படி என்ன கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் யார் சொன்னது? எமர்ஜென்சி தான் பார்க்கணும் யார் சொன்னது? யார் சொன்னா? வா வா இங்க வா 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 வா, கொண்டு வா. விட மாட்டேன். எமர்ஜென்சி தான் பாப்பேன் நீங்க சொன்னீங்களா? எமர்ஜென்சி மட்டும் தான் பாப்பேன்னு சொன்னீங்களா? சிஎம் செல்லுக்கு அனுப்பிட்டேன் ஆல்ரெடி. எமர்ஜென்சி தான் பாப்பேன் நீங்க சொன்னீங்களா?
டெஸ்ட் பார்த்துட்டு வர சொல்லியாச்சுப்பா.
அதெல்லாம் பேச்சு இல்லை. அந்த அம்மா என்ன சொல்லிச்சு கேளுங்க. ஏமா
சிஎம்ஓ நம்பர் கொடுமா.
எல்லாரும் இந்த அம்மா என்ன சொல்லிச்சு கேளுங்க. சிஎம் யாரா இருக்கட்டுங்க, அதை அப்புறம் பாத்துக்குவான். முதல்ல நீங்க எதுக்கு இருக்கீங்க இங்க? கவர்மெண்ட் ஆபீசர் தானே நீங்க, டாக்டர் தானே, எதுக்கு இருக்கீங்க கவர்மெண்ட் டாக்டர்?
யாருங்க பார்க்கலன்னு யார் பார்க்கலன்னு சொன்னது?
அதெல்லாம் இல்ல. இந்த அம்மா என்ன சொல்லி கேளுங்க. இந்த அம்மா என்ன சொல்லி கேளுங்க.
அது சொன்னா என்கிட்ட தானே வந்து சொல்லணும்.
இந்த வீடியோ ஆயிட்டு இருக்கு லைவ்ல, சிஎம் என்ன ஆயிட்டு கேளுங்க.
ஏங்க என்கிட்ட வந்தாங்க, நான் டெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்ட்டேன்.
என்ன அதெல்லாம் இல்ல சார், கோச்சிக்காதீங்க. அந்த அம்மா என்ன சொல்லி கேளுங்க.
ஃபர்ஸ்ட் எடுக்க விடுங்க சார்.
ஓகே, நான் பேசிக்கிறேன், நீங்க போங்க
வேற பேச்சு பேச வேண்டாம். நீங்க தான் சொன்னீங்க. ஏன் போன?
இல்ல கேட்டுட்டீங்கன்னா அது எப்படி அது?
சார். நீங்க ரிட்டனா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், நான் அது மேல ஆக்ஷன் எடுக்கிறேன்.
நான் கம்ப்ளைண்ட் எல்லாம் வேற மாதிரி போவோம், பாத்துக்குவோம்.
கொடுங்க சார்.
நீங்க யாரா இருந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்படல, பாத்துக்குவோம்.
கவலை இல்லை. யாரு
என்ன பேச்சு இது? ஒருத்தர் முடியாம தான் சீரியஸா மூச்சு இழுத்துட்டு வந்தா தான் நீங்க பாப்பீங்களா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல?
சார்? எனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க தப்பு பண்ணிட்டாங்க.
எங்க பாக்கணும்? அப்படி சொல்லுங்க.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அப்ப நீங்க தான் சொன்னான்னு சொல்றாங்க சார்.
இல்ல எமர்ஜென்சி காலையில கூட்டிட்டு
சார் கோச்சிக்காதீங்க, நீங்க தான் சொன்னான்னு சொல்றாங்க.
அவங்களுக்கு ஒரு ரூல் இருக்குங்க, ஓபி டைமிங்னு ஒரு ரூல் இருக்கு.
வாங்கன்னா அது என்ன இது சொல்றது?
எங்க இருக்கட்டும் சார், அது இல்ல, எங்கேயா இருக்கட்டும் சார். அப்படி இல்ல சார், எங்க கம்ப்ளைண்ட் எதுக்கு சார் கொடுக்கணும்? கவர்மெண்ட் யாரோட பப்ளிசிட்டி பார்க்க தான், பப்ளிக் நீங்க பார்க்க தான் நீங்க இருக்கீங்க.
ஆக்ஷன் எடுக்க முடியும். உங்களை பார்த்து
உங்களுக்கு கவர்மெண்ட் எங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க? கவர்மெண்ட்ல சம்பளம் உங்களுக்கு கவர்மெண்ட்ல எங்க கொடுக்குறாங்க?
நீங்க இதெல்லாம் எடுத்து
இந்த மாதிரி பேசிட்டு கொடுக்குறாங்களா சம்பளம்? கவர்மெண்ட்ல சம்பளம் உங்களுக்கு எங்க கொடுக்குறாங்க சார்?
ஐயா? நீங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வாங்க.
நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா நீங்க படிச்சு வந்துருக்கீங்க, அது உங்களுக்கு மரியாதை தனி.
நீங்க வந்து உங்களுக்கு சத்தம் போடாதீங்க.
ஆனா நான் என்ன கேட்கறேன், உங்களுக்கு சம்பளம் எதுக்கு கொடுக்குறாங்க? என்ன சத்தம் போடாதீங்க, நாலு பேர் தெரியட்டுமா? நீங்க எங்க இந்த பட்டுவால நீங்க யார் வேணாலும் போங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
தெரிஞ்சா என்ன நாங்க ஏன் போகணுங்க?
இது ஒரு டைம் மட்டும் இல்ல, ஒரு டைம் மட்டும் இல்ல சார்.
நீங்க போங்க, இப்ப போங்க. இப்ப இந்த அம்மா சொல்லுது,
இருங்க சார், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க சார். இது மாதிரி வந்து 2-3 டைம் நான் பிள்ளைய கூட்டிட்டு வந்து
எப்ப வந்தாலும் கவர்மெண்ட்ல இதான் ஹாஸ்பிட்டல் இதான் வேலையா இருந்த வர்றேன், ஒரு முடிவு கட்டணும் இதுக்கு. எப்ப பாரு ஏதோ போல பார்க்க மாட்டேன். அந்த பிள்ளை என்ன பண்ண? அந்த பிள்ளை ஓட்டுமா? சின்ன பிள்ளை செத்து போயிடணுமா?
நல்லா காலையில வாங்க.
சின்ன பிள்ளை
புரோட்டோகால் ஒண்ணு இருக்குமா?
கவர்மெண்ட் ஒரு புரோட்டோகால் இருக்கு.
யாரா இருக்கட்டும் நான் பாத்துக்கிறேன், அது பிரச்சனை இல்லை.
என்ன
எங்களுக்கு தெரியாத ஆளா நாங்க பார்க்க போறோம் பட்டுக்கோட்டையில. வாங்க, நீ பேசாம இருங்க.
இல்லம்மா, ஜுரம்
அப்புறம் என்ன, அந்த பிள்ளைக்கு முடியல, ஜுரம் அடிக்குது. இந்த அம்மா சொல்லியிருக்கு எமர்ஜென்சி தானே பாப்பேன்னா
இதுலயே வந்து 3 சொல்றாரு.
வேணான்ட்டேன், நான் பார்க்க விடான்னு சொல்லிட்டேன்.
இம்மீடியட்டா வந்துட்டாங்க. நான் பார்த்துட்டு எழுதி கொடுத்துட்டேன். ஒரு
சார் என்ன பிரச்சனை சார்? ஒரு நிமிஷம். உங்கள்கிட்ட வந்து எப்படி வந்தாங்க தெரியுமா? சீட்டு தர முடியுமா முடியாதான்னு கேளு. நான் போன் அடிச்சு பேசுறேன். ஐயே சீட்டு தர முடியுமா கேளு கேளு அப்படின்னு அவரை சீட்டு என்னப்பா நீ அண்ணன் நொண்டாங்கிற, உன் பிள்ளைக்கு முடியாம தான் விடுவியா நீ? அப்பா உன் பிள்ளைக்கு முடியாது நீ விடுவியா நீ?
நீங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க அதை சொல்லுங்க.
எங்கள்கிட்ட காசு இல்லாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்க்க வர்றோம்.
சொன்னீங்கன்னு ஃபர்ஸ்ட்
எங்கள்கிட்ட காசு பணம் இல்லாம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்க்க வர்றோமா?
எமர்ஜென்சி மட்டும் தான் பார்க்க முடியும்னு சொன்னீங்க. நீங்க பார்க்க முடியாது.
சரி சரி சரி
இரு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் காசு பணம் இல்லாம பார்க்க வர்றோமா? ஒண்ணும் இல்லை எங்கள்கிட்ட. அப்படியே நாங்க கெட்டு போய்தான்.
வாங்க வாங்க வாங்க
வைத்தியமே வேணாம், எல்லாரும் மாட்டுவிய, அனைத்து பேரும் மாட்டுவிய.
வாங்க.
வைத்தியமா வேணாம், மாட்டுவியா நீங்க?
இது மாதிரி எத்தனை பேர் வந்தாலும் அப்படிதான்
ஆனா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன் நான்.
சரி போ.
என்ன அவ்வளவு இதா மத்த வர்றதெல்லாம் மத்த எல்லாம் அப்படியே சாவு செத்துறணுமா? உங்களுக்கு நீ உடம்பு நல்லா இருக்கு
வர்றதுனால பயந்து பயந்து வர வேண்டியதா இருக்கு.
சரி போ.
பாக்குறாங்களா பாக்கலையோ அப்படின்னு பயந்து பயந்துல வர வேண்டியதா இருக்கு.
சல்லிவிடா. இந்த வேலை அவ்வளோ அப்படியா?
எமர்ஜென்சி பாப்பேன்.
நீங்க எமர்ஜென்சி தான் பாப்பீங்களா? சீரியஸா வரணுமா உங்க ஹாஸ்பிட்டலுக்கு? கவர்மெண்ட்ல ஸ்டாலின் அப்படிதான் சொல்லியிருக்காரா முதலமைச்சர்?
சரி சரி வா. சரி வா பேச. அதான் ஒத்துக்கிட்டாப்ல, தப்பு பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டாப்ல.
நான் டாக்டர்.
தப்பு நடந்து சொல்லிட்டாப்ல.